மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
இன்றைய வகுப்பிலே நாங்கள் சைவ நெறி பற்றி பார்க்கின்றோம். தரம் ஒன்பது மாணவர்க்கானது. இப்பொழுது இரண்டாவது பாடம் ஒழுக்கம் விழுப்பம் தரும். சென்றைய வகுப்பிலே நாங்கள் முதலாவது பாடம் பார்த்த நாங்கள் இந்த ஒழுக்கம் விழுப்பம் தரும் என்று சொன்னால் என்ன? ஒழுக்கம் என்பது உயர்வினை கொடுக்கும். ஒழுக்கமானது ஒழுக்கமானவர்க்கு எப்பொழுதும் உயர்வு கிடைக்கும். ஒழுக்கமுள்ள மாணவர்களாக மாணவர்கள் மாறுகின்ற போது அவர்கள் ஏதோ ஒரு விதத்திலே அவர்கள் உயர்ந்து விடுவார்கள். இதை நன்றாக நாங்கள் மனதிலே வைத்துக்கொள்ள வேண்டும். மாணவர்களாகிய நீங்கள் ஒழுக்கமுள்ளவர்களாக ஒழுக்க சீலர்களாக வாழ பழகிக்கொள்ள வேண்டும். இதைத்தான் திருவள்ளுவர் சொல்ல, ஒழுக்கம் விழுப்பம் தரலா. இந்த விழுப்பம் என்றது உயர்வு. ஒழுக்கம் விழுப்பம் தரலால் என்று சொல்கிறார். ஆகவே அந்த ஒழுக்கத்தை பேண வேண்டும் என்பது அவருடைய கருத்து. அப்போ ஒழுக்கமுள்ள மாணவனாக இருந்தால் அவனுக்கு உயர்ச்சி தானாகவே வரும். அவன் கல்வி அறிவில் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் கூட அவன் ஒழுக்கமுள்ள மாணவன் என்ற வகையிலே அவனுக்கு வேறு ஒரு பக்கத்தாலே அவனுக்கு உதவிகள் கிடைத்தோ அல்ல ஏதோ அவன் மேலோ மேலே வரக்கூடிய ஒரு சா சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருக்கின்றன. அது ஒழுக்கம் உள்ள மாணவனாக இருந்தால் கல்வியும் தானாகவே வரும். அதைத்தான் சொல்லுவார். ஒழுக்கம் மிக முக்கியம். இன்றைக்கு எங்களுடைய சமுதாயத்திலே இந்த ஒழுக்கம்தான் மிக முக்கியமான ஒரு கோட்பாடாக இருக்கிறது. அப்போ சமுதாயம் முன்னேற வேண்டுமா இருந்தால் அதில் ஒழுக்கம் உள்ளவர்கள் மாணம் வர வேண்டும். ஒழுக்க விழுமியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஒழுக்க விழுமியங்களை பேணாதபடியில்தான் எங்களுடைய மாணவர்கள் திசை திருப்பப்படுகிறார்கள். பல்வேறு விதமான சமூக பிறழ்வுகள் ஏற்படுகின்றன. ஆகவே இந்த ஒழுக்கம் என்பது எல்லோருக்கும், அது மாணவர்களுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் பொதுவானது, மக்கள் யாவருக்கும் பொதுவானது. எல்லோரும் ஒழுக்கம் உள்ளவர்களாக நடக்க வேண்டும். இந்த ஒழுக்கம்தான் அவர்களுக்கு உயர்வை கொடுக்கும் என்றது இங்கே சொல்லுகிறார். வள்ளுவன் கூறிய கருத்தை தான் இங்கே இந்த பாடத்திலே சொல்லப்படுகிறது. ஒழுக்கம் விழுப்பம் என்று தருது. ஒழுக்கம் தரும் விழுப்பம் என்று சொல்லப்படுது. ஒழுக்கம் அதாவது விழுப்பம் என்றால் மேன்மை, உயர்வு.
மேன்மையை கொடுக்கும் என்று பொருள்படும். விழுப்பம் தருவன விழுமியங்கள், அதாவது மனிதரை மேன்மையுறச் செய்யும் விழுமியங்கள் என்று சொல்கிறார். மனிதரை மேன்மையுறச் செய்கிற விழுமியங்கள், விழுமிய கருத்துக்கள், விழுமியங்கள் பேணப்பட வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஆகவே உயர்ந்த ஒழுக்கங்களை மனிதனை விலங்கிலிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறது. இப்போ விலங்குகள், பறவைகள், விலங்குகள், ஊர்வன எல்லாம் இருக்கிறது. இந்த விலங்குகளில் இருந்து மனிதனை வேறுபடுத்தி காட்டுவது இந்த ஒழுக்கம்தான். ஒழுக்கம் விழுப்பந்தரலால் ஒழுக்கம் உயர்வினில் ஓம்பப்படும் என்ற திருவள்ளுவருடைய வாக்கு. அதனைத்தான் நீங்கள் சொல்லுவார். அதாவது மனிதனில் இருந்து, அதாவது மனிதனை வேறுபடுத்துவது, விலங்கில் இருந்து மனிதனை வேறுபடுத்துவது இந்த ஒழுக்கம்தான். அதாவது என்னடா மிருகத்தை போல் நடக்கிறாய் என்று சொன்னால் அந்த மிருகம் மிருகத்துக்கும் உங்களுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. ஆகவே மிருகத்தில் இருந்து, அதாவது விலங்குகள் இருந்து மனிதனை வேறுபடுத்தி காட்டுவது, ஒரு பகுத்தறிவு உள்ளவன் என்ன மனிதன் என்று சிந்தனை உள்ளவன் மனிதன் என்றேக்கும் அந்த விலங்குகளில் இருந்து வேறுபடுத்தி காட்டப்படுது. ஆகவே ஒரு உயர்வான ஒரு இடத்திலே மனிதனை பேசுகின்ற போது இந்த விழுமியங்கள் பேணப்பட வேண்டும். அதனைத்தான் சொல்லுகிறார்கள் இங்கே. நடத்தைகள், அதாவது நற்பண்புகள் என்பன மனித விழுமியங்கள். நடத்தைகள், நல்ல நடத்தைகள், நன்னடத்தை, நன்னடத்தைகள் இருக்க இருக்க வேண்டும், நற்பண்புகள் இருக்க வேண்டும். இவைதான் மனித விழுமியங்கள். சத்தியம், தர்மம், அமைதி, அன்பு, அகிம்சை முதலானவை அடிப்படை மனித விழுமியங்கள், அடிப்படையான மனித விழுமியங்கள். சமாதானம், நட்பு, புரிந்துணர்வு, மனித நேயம் முதலியன அனைத்தையும் மனித விழுமியங்களூடாகவே கட்டியெழுப்பதாம். அப்ப இவையெல்லாம் மனித விழுமியங்களைத்தான் சொல்லப்படுகிறது. சத்தியம், தர்மம், அமைதி, அன்பு, அகிம்சை முதலியான அடிப்படை விழுமியங்கள். அது மட்டுமல்ல, சமாதான, நட்பு, புரிந்துணர்வு, மனிதநேயம் ஆகிய அனைத்தையும் இந்த விழுமியங்கள் தான் எங்களுக்கு கற்றுத்தருகின்றன. மனிதன் ஒரு சமூக பிராணி, சமூக பிராணி என்று மனிதனை சொல்லுவார்கள். ஏனென்று சொன்னால் சமூகமாக கூடி வாழ்தலே மனித இயல்பு. எவ்வாறு கூடி வாழுதல், ஒருத்தரோடு ஒருத்தர் புரிந்துணர்வோடு சேர்ந்து வாழுகிற தன்மை. அவ்வாறான இப்போ விலங்குகள் பாருங்கள், இன்னும் நாயை பாருங்கள், நாய் தங்களுக்குள்ள சண்டை பிடிக்கும், மற்ற மிருகங்கள் தங்களுக்குள்ள சண்டை பிடிக்கும். அதே மாதிரியான செயல்பாடு மனிதனிலேயும் இருக்குது. அதையெல்லாம் இல்லாமல் செய்து ஒழுக்கமுள்ள மனிதர்களாக வாழ வேண்டும் என்று தான் சொல்லப்படுகிறது. ஆகவே அதைத்தான் சொல்கிறோம், கூடி வாழுகிற ஒரு சமூகமாக, ஒற்றுமையோடு வாழுகின்ற சமூகமாக மனிதன் இருக்க வேண்டும். மனிதனால் தனித்து வாழ முடியாது, ஒருவரில் ஒருவர் தங்கியே வாழ வேண்டும். ஒருவரில் ஒருவர் தங்கித்தான் வாழ வேண்டும். எல்லாம் எனக்கு தெரியும் என்று நாங்கள் தனித்து இருக்கலாம்.
எங்களுக்கு தெரியாத விடயங்களை இன்னொருவரிடம் கேட்கத்தான் வேணும், இன்னொருவர் கீழ்ப்படிந்து நடக்கத்தான் வேணும். அதுதான் உண்மையான ஒரு பண்பு. அதை விட்டுட்டு எல்லாம் எனக்கு தெரியும் மமதியாக இருந்தால் ஒன்றுமே அவரால் சாதிக்க முடியாது. அதை தான் சொல்கிறார், ஒருவர் ஒருவர் தங்கி வாழ வேண்டும் என்று பலர் பல்வேறு காரணிகளாலே மனிதர் தம்மை பிரிவினைக்கு உட்படுத்தி விட்டனர். இனம், மதம், நாடு என்று பிரிந்திருப்பினும் ஒருவர் ஒருவர் தங்கி இருத்தல் என்பது தவிர்க்க முடியாது. இனம் என்றும் மதம் என்றும் நாடு என்றும், இது எங்கட நாடு, இது எங்கட மதம், இது எங்கட இனம் என்றெல்லாம் பிரிந்து இருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்களுக்குள்ளேயே அது ஒருவர் ஒருவர் தங்கி வாழுகின்ற ஒரு தன்மை தான் காணப்படுகின்றது. ஆகவே அது மிக முக்கியமான ஒன்று. குடும்பங்கள் பல சேர்ந்தே சமூகமாகும். குடும்பங்கள் பல சேருகிற போதுதான் சமூகம் உருவாகும். குடும்பங்கள் அமைதி சந்தோஷம் நிலவும் போதே சமூகத்திலும் அமைதி சந்தோஷம் அபிவிருத்தி என்பன உருவாகும். அப்போ குடும்பத்தில் என்ன மாதிரி சந்தோஷம் இருக்குதோ அமைதி இருக்குதோ அதுதான் பிறகு சமூகத்துக்கு சென்றடையும். சமூகத்தில் உள்ள ம மக்களிடம் ஐக்கியம், புரிந்துணர்வு, விட்டு கொடுப்பு, பொறுமை முதலிய பண்புகள் காணப்பட வேண்டும். அப்ப என்ன சமூகத்தில் என்ன மாதிரி ஐக்கியம் இருக்க வேணும், புரிந்துணர்வு, விட்டு கொடுப்பு, பொறுமை இவை எல்லாம் இருக்கப்பட வேண்டும். போட்டி, பொறாமை, வஞ்சனை, சந்தேகம் முதலிய தீய குணங்கள் ஒழிக்கப்பட வேண்டும். போட்டி போடுறது, பொறாமை, சந்தேகம் இவையெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும். அனைவரும் மனிதர் என்ற ரீதியில் சமமானவர்கள். அனைவரில் ஓடும் இரத்தமும் பெருகும் வியர்வையும் கண்ணீரும் ஒன்றே. எல்லாம் ஒன்று. என்ன, எந்த மனிதரிடமிருந்து இரத்தம் இரத்தம்தான். ஆகவே அனைவரிலே ஓடுகின்ற இரத்தமும் பெருகும் விசர் வியர்வையும் கண்ணீரும் ஒன்றே. உணர்ச்சிகளால் மனிதரிடையே எந்த வேறுபாடும் இல்லை. பசி, தூக்கம், சுகம், துக்கம் முதலான அனைத்தும் அனைவருக்கும் உள்ளனவே. எனவே அனைவரும் பரந்த மனத்துடன் அன்பு, கருணை, இரக்கம் கொண்டவராகி ஒருவர் ஒருவர் உறவு கொள்வர் எனில் சமூகம் நல்லிணக்கம் தானாகவே உருவாகும். சமூகத்தில் நல்லிணக்கம் என்பது அது தானாகவே உருவாகும். ஏன் இப்படியான இதுகள் இல்லாமல் இருக்குமா இருந்தால் பரந்த மனத்தோட அன்பு, கருணை, இரக்கம் கொண்டவராக ஒருவர் ஒருவர் என்ன விட்டு கொடுத்து வாழ்வார்களா? ஆனால் இந்த நல்லிணக்கம் என்பது தானாகவே வரும். எல்லார் மனிதரும் இறைவனின் படைப்புகளே. எல்லா மனிதர்களும் இறைவனின் படைப்புகளே.
இறைவனே அவர் தாயும் தந்தையும் ஆவார். இறைவனே அவருக்கு தாயும் தந்தையும். ஆகவே மனித குலம் ஒரு குடும்பம், அனைவரும் சகோதரர்கள் என்னும் மனப்பாங்கு கொண்டு வாழ்வதே சமூக நல்லிணக்கத்துக்கான வழியாக அமையும். அப்ப எல்லாரும் இப்படி வாழ்வதுதான் சமூக நல்லிணக்கத்துக்கான வழியாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் ஒவ்வொருவரும் சகோதரர்கள் என்ற மனப்பாங்கு கொண்டு வாழ வேண்டும். மனித குலம் ஒரு குடும்பம் என்று நினைத்து வாழ வேண்டும். இதுதான் மிக முக்கியமானது. ஆக இப்படி வாழ்ந்தால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. கூட்டு பொறுப்பு பாருங்கள், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று சொல்லுகிறார். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மையும். இப்ப கூடி வாழுகின்ற போது வேளையிலே குடும்பத்திலோ சமூகத்தில் சில பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடலாம். அவ்வேளைகளிலே அவற்றை பெரிதுபடுத்தாது விட்டுக் கொடுப்படும் ஒற்றுமையுடன் செயற்படும் போது வெற்றி இலக்கை நிச்சயம் அடைய முடியும். சாதாரண ஒரு குடும்பத்தில் இருந்தாலும் இப்படியான அந்த கூட்டு பொறுப்போடு இருப்பார்களா இருந்தால் அவளுக்கு வெற்றி கிடைக்கும். ஆகவே இவ்வாறு சமூகத்திலேயும் அவ்வாறு கூட்டு பொறுப்போடு நாங்கள் செயல்பட வேண்டும் என்பதுதான் நீங்கள் சொல்லப்படுகிறது. அப்ப பாருங்கள், சில வேளைகள் அவற்றை பொருட்படுத்தா விட்டு கொடுப்போடு ஒற்றுமையோடு செயல்படும் போது வெற்றி இலக்கு அடைய முடியும். பலரும் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு பணியை செய்யும் போது ஒவ்வொருவரும் தம தம தத்தமது பங்கை உணர்ந்து அந்த பணியை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு உதவுவர். பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்ற போது நாங்கள் குடும்பத்திலே எல்லோரும் ஒற்றுமையாக இருப்போமா இருந்தால் அவற்றை இலகுவாக வெற்றி கொள்ள முடியும். அதனைத்தான் நீங்கள் சொல்லுகிறார். அதாவது குடும்பத்திலோ சமூகத்தில் சில பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடாம். அவ்வேளையில் இவற்றை பொருட்படுத்தாது விட்டு கொடுப்புடன் ஒற்றுமையுடன் செயல்படும் போது வெற்றி இலக்கை நிச்சயம் அடைய முடியும். அப்போ நாங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்போட, அதாவது ஒற்றுமையோடு செயல்பட்டால் அந்த பிரச்சனையை வெற்றியை காண முடியும் என்பதைத்தான் சொல்லுகிறார். பலரும் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு பணியை செய்யும் போது ஒவ்வொருவன் தமது பங்கை உணர்ந்து அந்த பணியை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு நிறைவேற்றினால் அது விசுவாசத்தோடு செயல்படுவதே கூட்டுப்புறம். ஒவ்வொருவரும் விசுவாசத்தோடு செயல்பட வேண்டும். சாதாரண ஒரு குடும்பத்தில் ஒரு ஒரு வீட்டிலே ஒரு நிகழ்வு நடக்கப் போகுது என்று வச்சுக்கொள்வோம். அந்த நிகழ்வில் எல்லோரும் பங்காளிகளாக மாறி ஒவ்வொருவர் ஒவ்வொரு பங்கு ஒவ்வொரு வேலைகளை பொறுப்படுத்தி செய்து செய்த அந்த அந்த நிகழ்வு சிறப்பாக அமையும், வெற்றிகரமாகவும் அமையும். அதை விட்டுட்டு ஒருவரிடமே எல்லாத்தையும் விட்டுட்டு மற்றவர்களெல்லாம் பார்வையாளர்களாக இருந்தால் அங்கே அது நிறைவேற்ற முடியாமலும் போய்விடும். ஆகவே எவ்வரும் எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் கூட்டு பொறுப்போடு செயல்படுகின்ற போது அது வெற்றிகரமாக இருக்கும். ஒருவர் இயலாமல் இருக்கின்ற போது கூட அங்கே கைகோர்க்க விட மற்றவர்கள் விருப்பமாக இருந்தால் அது நண்பால் நடைபெறக்கூடியதாக இருக்கும். அதனைத்தான் சொல்லுகிறார். ஆகவே விசுவாசத்தோடு செயல்படுவதே கூட்டு பொறுப்பு. இந்த வெற்றியோ தோல்வியோ அனைவருக்கும் பங்குண்டு என்று ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையும் கூட்டு பொறுப்பு. இதில் வருகிற வெற்றி என்றால் தோல்வி என்றால் எல்லாருக்கும் பொறுப்பு என்ன. ஆகவே தனியாக செய்ய முடியாத பல காரியங்களை கூட்டாக செய்து சேர்ந்து பொறுப்புடன் செய்வதனாலே வெற்றியை இலகுவிலே அடைய முடியும். கூட்டாக செயற்படும் போது சகிப்புத்தன்மையும் அவசியம். சகிப்புத்தன்மையும் அவசியம். சில வேளைகளிலே சில விடயங்களிலே சிலர் நன்றாக செய்வார்கள், சிலர் கொஞ்சம் மந்தமாக செய்வார்கள். அதிலேயும் ஒரு சகிப்புத்தன்மை இருக்க வேணும். சரி, அவர் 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 கொஞ்சம் திறமான ஒரு செயற்பாடு உள்ளவர் கொஞ்சம் கூடுதலாக செய்யலாம், அதற்கு விட்டு கொடுத்து விட வேணும். ஓ, அவரை செய்ய விட வேணும். அதை விட்டு விட்டு என் என்னுடைய பங்கையும் நான் தான் செய்ய வேணும்னு பிடிவாதம் இல்லை, அவர் செய்வாருண்டா விட்டு கொடுக்கணும். அப்படி விட்டு கொடுக்கிற சகிப்புத்தன்மையும் இருக்க வேண்டும். சகிப்புத்தன்மை இல்லையெனில் பிரிவினை ஏற்படும். சகிப்புத்தன்மை இல்லையண்டா பிரிவினை ஏற்படும். ஓ, என்னென்ன பிரிவினை? அது நான் என்ற வேலையை நான் செய்வேன், நீர் உம்மோட வேலையை பார், இப்படி பிரிஞ்சு கொண்டு போயிடுவேன். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. பிரி பிரிவினை ஏற்படின் தோல்வியே தழுவ நேரும். எங்களுக்குள்ள பிரிவினை இப்படி இருந்தால் தோல்விதான். தமிழர்கள் மத்தியிலேயும் இவ்வாறான செயல்பாடுகள் இருக்கின்றன. எல்லோரும் ஒற்றுமையாக செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும், எதை எதையும் சாதிக்க முடியும். நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போட்டிக்காக பிரிந்து கொண்டிருந்தால் எந்த விதமான முன்னேற்றத்தையும் காண முடியாது. ஆகவே கூட்டு பொறுப்புடன் செயல்படுவதற்கு புரிந்துணர்வு, விட்டு கொடுக்கும் மனப்பாங்கு, தலைமைத்துவத்துக்கு கீழ்ப்படிதல், கலந்துரையாடல் முதலான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் மனப்பாங்கு முதலிய பண்புகளை வளர்த்து கொள்வது அவசியம். இதுதான் மிக முக்கியம். இது எங்களிடம் பல பேரிடம் இல்லை. எல்லாம் நான், எல்லாம் என்னால் முடியும் என்று நினைக்கிறவர்களால் எதையுமே சாதிக்க முடியாது. அது இடை அதாவது அவர்களுக்கு தோல்வியைத்தான் கொடுக்கும். ஆகவே இந்த விடயத்திலே நாங்கள் ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும். எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் சகிப்புத்தன்மை இருக்க வேண்டும். என்ன சகிப்புத்தன்மை என்றால் என்ன? பொறுத்தார் பூமியாழ்வார். இது ஒரு பொன்மொழி. மகாபாரதத்தை வரும் தர்மர் சகிப்புத்தன்மையின் சிகரமாக விளங்குகிறார். மகாபாரதத்தில் தர்மர் அவர் எதையும் விட்டு கொடுப்போடு சகித்து போவார். சகிப்புத்தன்மை என்றால் என்ன? எந்த ஒரு சூழ்நிலையும் மனம் தளம்பாது பொறுமை காத்தல். மனம் தளம்பக்கூடாது, தளம்பாம பொறுமை காக்கிறார். இதுதான் சகிப்புத்தன்மை. ஒருவன் காய்ந்த மரத்துக்கு கல்லறிகிறான். காய்த்த மரத்துக்கு ஒருவன் காய்த்த மர மரத்துக்கு கல்லறிகிறான். ஆனால் அந்த மரமோ அவனுக்கு பழத்தை கொடுக்கிறது. கல்லறியும் மனிதனுக்கு பழம் கொடுக்கும் மரமாக எம்மால் வர முடியுமா?
சகிப்புத்தன்மையை வளர்த்து கொண்டால் அதுவும் சாத்தியம். சகிப்புத்தன்மையை தலையாய பண்பாக வள்ளுவர் வலியுறுத்துகிறார். அது என்னென்று பாருங்கள். அகழ்வாரை தாங்கன் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தடை என்று. அகழ்வாரை தாங்கன் நிலம் போல, நிலத்தை தோண்டிக் கொண்டிருக்கிறான், அவனுக்கு தெரியாது தன்னையும் தாங்கிக் கொண்டிருக்கிறது இந்த பூமி என்று. ஒருத்தன் தோண்டிக் கொண்டே போறான், ஆனால் அவன் நிற்கிறத பூமியிதான் நிற்கிறான். அப்போ அவன் தன்னை தன்னை தனக்கு ஆதாரமாக இந்த பூமி தான் இருக்கிறது உணராத முறையிலே அவன் அகன்று கொண்டிருக்கிறான். அப்போ இகழ்வாரை பொறுத்தல் தலை, அப்படி இகழ்கின்றவரை பொறுக்கிறது தான். பூமி என்ன மாதிரி பொறுமையோடு இருக்குதோ அதே மாதிரி இருக்க வேண்டும் என்பதை சொல்லுகிறார். நிலமான தன்னை அகழ்வோரையும் தாங்கிக் கொள்கிறது. அதுபோல நாமும் சகிப்புத்தன்மையை நம்முள் வளர்த்து கொள்ள வேண்டும். நம்மை பற்றி தூற்று தூற்றுவார்கள், தூற்றுவார் தூற்றட்டும், சகிப்புத்தன்மையோடு அவற்றை பொறுக்க வேண்டும். அப்போ பொறுத்து கொண்டு வருவீர்களா இருந்தால் அந்த தூற்றுகிறவரும் பிறகு உங்கள் பக்கம் சேருகின்ற ஒரு நிலைமை ஏற்படும். அதனைத்தான் சொல்கிறார். சகிப்புத்தன்மையை நம்மள் வளர்த்து கொள்ள வேண்டும். சகிப்புத்தன்மையை வளர்த்துக் கொள்வதற்கு இடைவிடாத மனப்பயிற்சி தேவை. சகிப்புத்தன்மையை வளர்த்துக் கொள்வதற்கு எங்களுக்கு ஒரு மனப்பயிற்சி தேவை. நாள்தோறும் மன அமைதியுடன் தியானித்தல் மூலம் இந்த சகிப்புத்தன்மையை பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. அகழ்வாரை தங் தாங்கன் நிலம் போல தம்மை இகழ்வாரை இகழ்வார் பொறுத்தல் தலை. இது திருவள்ளுவருடைய வாக்கு. நிலமானது தன்னை அகழ்பவரை தாங்கிக் கொள்கிறது. அதுபோல நாமும் சகிப்புத்தன்மையை நம்மள் வளர்த்து கொள்ள வேண்டும். அதாவது ஒருவன் நிலத்தை தோண்டிக் கொண்டிருக்கிறான். அவன் தோண்ட தோண்டிக் கொண்டு போகிறான். ஆனால் அவன் தன்னை அந்த நிலம்தான் தாங்கிக் கொள்ளுகின்றது என்பதை உணராத முறையிலே தோண்டுகிறான். அப்போ அந்த அந்த உணர வேணும். அவை நில நிலம் வந்து எங்களை தாங்கிக் கொண்டு அவ்வளோ பொறுமையோடு இருக்கு. இவன் வெட்ட வெட்ட பார்த்து கொண்டிருக்கு, இவனை விழுத்த இல்லை. அப்போ இதைத்தான் நாங்கள் சொல்ல போகிறோம். சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். எப்படி இந்த பூமாதேவிக்கு இவ்வளவு சகிப்புத்தன்மை இருக்கின்றதோ அதே மாதிரி நாங்கள் எங்களுக்குள்ள இந்த சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். இடைவிடாத மனப்பயிற்சி இதற்கு தேவையான சகிப்புத்தன்மைக்கு. இறைவனை நாள்தோறும் மன அமைதியுடன் தியானித்தல் மூலம் மனதை கட்டுப்படுத்த பழகிக்கொள்ள வேண்டும். ஒருவர் தவறு செய்யும் போது நாமும் தவறு செய்யக்கூடியவர்களே என்று எண்ணுவதோடு அந்த தவறு தற்செயலாக நேர்ந்தது என்று எண்ணுதல் வேண்டும். ஒருவர் தவறு செய்தாட்டால் உடனே அவனை கண்டிக்கிற இல்லை, இப்படியான தவறு எங்களுக்கும் வரும். அப்போ பக்குவமாக எடுத்து சொல்கிறது தான் முக்கிய முக்கியம். அத்தவறு தற்செயலாக நிகழ்ந்தது என்று எண்ணுதல் வேண்டும். இவ்வாறான மனதை பக்குவப்படுத்திக் கொள்வதும் சகிப்புத்தன்மையை வளர்ப்பதற்கு உதவும். கோபம், பேராசை, பொறாமை முதலிய தீய குணங்களே சகிப்புத்தன்மை இல்லாமல் போகச் செய்கின்றன. இப்போ இந்த குணங்கள் எங்களுக்கு வளருமா இருந்தால் எங்கள் சகிப்புத்தன்மை இல்லாமல் போயிடும். இப்போ கோபம், என்ன, பேராசை, பொறாமை இவை இவை இருக்கக்கூடாது.
யாவரிடத்தும் அன்பு வைத்தல் சகிப்புத்தன்மையை தானே வளர்ந்து எல்லோருடன் அன்புள்ளவர்களாக நாங்கள் மாற வேண்டும். ஆக பாருங்கள், நாங்கள் சகிப்புத்தன்மையை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். சகிப்புத்தன்மை என்பது எங்களுக்கு வளர் வளர்த்தெடுக்கப்பட வேண்டிய ஒன்று. அதாவது எங்களிடம் கோபம், பேராசை, பொறாமை முதலிய தீய குணங்கள் இருக்குமா இருந்தால் சகிப்புத்தன்மை இல்லாமல் போயிடும். ஆகவே நாங்கள் யாவரிடத்தும் அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். அன்புள்ளவர்களாக இருக்கிற போது சகிப்புத்தன்மை தானே வந்து சேரும். எங்கள் மலம் எங்கள் மனம் எப்பொழுதும் நல்ல நிலம் போன்றது. எங்களுடைய மனம் வந்து நல்ல நிலம் போன்றது. நல்ல எண்ணங்கள் என்னும் நல்ல விதைகளை விதைத்தால் நற்பண்புகள் நற்செயல்களாக பயிர்கள் நன்கு வளர்ந்து எமக்கும் பிறருக்கு நன்மை தரும். என்ன அதாவது எங்கள் மனம் நல்ல நிலத்தை போன்றது. நல்ல எண்ணங்கள் என்ன நல்ல விதைகளை நாங்கள் விதைத்தால், நல்ல எண்ணங்களை விதைத்தால் அவை நற்பண்புகள் நற்செயல்களாகிய பயிர்கள் நன்கு வளர்ந்து எமக்கும் பிறருக்கு நன்மை தரும் என்று சொல்கிறார். இதனை இங்கே ஒரு குறள் சொல்லுகின்றது. ஒருத்தார்க்கு ஒரு நாள் இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் என்று சொல்லுது. ஒருத்தார்க்கு ஒரு நாள் இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும், பொறுத்தவருக்கு என்றைக்கும் அது துணையாக இருக்கும். அதான் என்கின்றார் திருவள்ளுவர். எனவே சகிப்புத்தன்மை என்ற அணிகலன் அணிந்து என்றென்றும் மேன்மை உள்ளவர்களாக நாங்கள் வாழ முயற்சி செய்ய வேண்டும். ஆகவே சகிப்புத்தன்மை உடையவர்களாக நாங்கள் இருந்தால் எங்களுக்கு எப்பொழுதும் உயர்வு தான் கிடைக்கும். ஆகவே ஆரம்பத்திலே இது சொல்லப்பட்டபடியும் என்ன என்று சொன்னால், ஒழுக்கம் விழுப்பந்தரும், ஒழுக்கம் விழுப்பந்தரும், ஒழுக்கம் மேன்மையை கொடுக்கும், உயர்வினை கொடுக்கும். அந்த ஒழுக்கம் உள்ளவர்களாக நாங்கள் வளை வாழ பழகிக்கொள்ள வேண்டும். அந்த ஒழுக்கம்தான் ஒருவருக்கு உயர்வினை கொடுப்பது. ஆகவே நாங்கள் ஒழுக்கமுள்ளவர்களாக, ஒழுக்க சிந்தனை உள்ளவர்களாக, ஒழுக்க விழுமியங்களை பேணுகின்றவர்களாக, விழுமிய கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ளக்கூடியவர்களாக, அவற்றை நடைமுறையிலே நடாத்தக்கூடியவர்களாக நாங்கள் மாற வேண்டும். மாணவர்களாகிய நீங்களும் இந்த ஒழுக்கத்தை உங்களுடைய வாழ்விலே கடைப்பிடிக்க வேண்டும். ஒழுக்கமுள்ள மாணவர்களாக மாற வேண்டும். மற்றது கூட்டு பொறுப்பு உங்களிடம் இருக்க வேண்டும். தனித்து வாழ வேண்டும், தனித்து நடக்க வேண்டும் என்று இருக்கக்கூடாது. கூட்டு பொறுப்போடு நீங்கள் செயல்படுவீர்களாக இருந்தால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். பாருங்க, வகுப்பறையிலே பல மாணவர்கள் இருப்பார்கள். அப்போ பல மாணவர்கள் இருந்தால் அவர்களோடு கூட்டு பொறுப்போடு நீங்களும் இயங்க வேண்டும். இயங்கினால் நீங்களும் முன்னேற்றம் அடையலாம், அதே நேரம் அவர்களும் முன்னேற்றம் அடையலாம். எல்லோரும் முன்னேற்றம் அடைவதற்கு கூட்டு பொறுப்பு மிக முக்கியம்.
உங்களுக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு சொல்லுதல், மற்றவர் வந்து கேட்டு பெறுதல், இதுதான் மிக முக்கியமான கூட்டுப்பொறுப்பு. மனிதன் ஒரு சமூக பிராணி என்று சொல்லப்படுகிறது. அப்போ சமூக பிராணி என்றால் கூட்டுப்பொறுப்பு. ஆகவே சம் கற்கால மனிதர்கள் வாழுகின்ற போது அவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒன்றாக கூடி வாழ்ந்தார்கள். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று சொல்லுவார்கள். கற்கால மனிதர்கள் காலத்தில் இருந்து அவர்கள் வெட்டுக்கு செல்லுகின்ற போது கூட்டமாகத்தான் செல்லுவார்கள். கூட்டமாக சென்று செல்லுகின்ற போது அவர்களுக்கு எந்த விதமான பயமும் இருக்காது. மிருகங்களிடமிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒருவருக்கு ஏதாவது துன்பம் நடந்தால் மற்றவர்கள் அங்கே உதவுவார்கள். அப்ப இப்படியான ஒரு கூட்டு பொறுப்பு எங்கள் மத்தியிலே இருக்க வேண்டும். எந்த ஒரு செயலை செய்கிற போதும் கூட்டு பொறுப்போடு செய்தோமா இருந்தால் அது வெற்றி அளிக்கும். எங்கள் மத்தியிலே ஒற்றுமை இருக்க வேண்டும். ஒற்றுமையோடு நாங்கள் நடந்து கொண்டோம் எல்லாம் வெற்றியாக அமையும். அப்ப எந்த ஒரு செயலை செய்கிற போதும் நாங்கள் ஒற்றுமைப்பட வேண்டும். அதாவது இனம், மதம், மொழி என்ற வகையிலே நாங்கள் பிரிவுபட்டாலும் எங்களுக்கிடையிலே ஒரு ஒற்றுமை இருக்க வேண்டும். எங்களுக்குள்ளே ஒரு ஒரு ஒத்திசைவு இருக்க வேண்டும். அப்படியான ஒரு சமூகமாக மாறுவதற்கு இளம் சமூகம்தான் அவ்வாறான செயல்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய காலத்தின் தேவை இருக்கின்றது. ஆகவே இளம் சமூகங்கள் இவற்றை உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் படிக்கிற காலத்திலேயே இவ்வாறான பண்புகளை நீங்கள் வளர்த்து கொள்வீர்களா இருந்தால் அடுத்த ஒரு சமுதாயம் நல்ல ஒரு சமுதாயமாக, நாட்டுக்கு உகந்த சமுதாயமாக மலர்வதற்கு வழி சமைக்கும். ஆகவே இந்த ஒழுக்கம் விழுப்பம் தரும் என்ற அந்த அந்த உன்னதமான வாக்கியத்தை உங்கள் மனதிலே வைத்து ஒழுக்க உள்ளவர்களாக, ஒழுக்க சீலர்களாக, விழுமிய கருத்துக்களை உள்வாங்கி விழுமியங்களை பேணுகின்றவர்களாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நீங்களது பயிற்சியை பார்ப்போம். பின்வரும் வினாக்களுக்கு விடை எழுதுக என்று சொல்லப்படுகிறது. மனிதனிடம் இருக்க வேண்டிய நற்பண்புகள் ஐந்தினை குறிப்பிடுக. என்னென்ன பண்பு எங்களிடம் இருக்க வேண்டும்? இங்கே முன்பே பாடத்தில் சொல்லப்பட்டதன்படி பார்த்தோமா இருந்தால் பல நற்பண்புகள் எங்கள், அதாவது விட்டு கொடுக்கின்ற பண்பு மிக முக்கியமானது. சகிப்புத்தன்மை எங்களிடம் இருக்க வேண்டும். அன்பு காட்டுகின்ற தன்மை இருக்க வேண்டும். என்ன நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும். மற்றவர்களோடு சேர்ந்து நடக்க வேண்டும். சகோதரத்துவத்தை பேண வேண்டும். அப்ப இப்படியான நட்பண்புகள் எங்களிடம் இருக்க வேண்டும்.
சமூக நல்லிணக்கத்து வாழ்வுக்கு நாம் வளர்த்து கொள்ள வேண்டிய மனப்பாங்குகள் அவை. விட்டு கொடுப்பு, சகிப்புத்தன்மை, இவைகளை நாங்கள் வளர்த்து கொள்ளவும். அன்பு, இவைகளை நாங்கள் வளர்த்து கொண்டால் சமூகத்தில் நல்லிணக்கம் ஏற்படும். சமூக நல்லிணக்கத்தோடு வாழ்வதற்கு எல்லோ சமூகமும் விட்டு கொடுப்புடன் நடந்து கொண்டால் எந்த விதமான பிரச்சனையுமே இருப்பதாக இந்த நாட்டில் ஒரு பிரச்சனையும் இருக்கா. கூட்டு பொறுப்புடன் செயற்படுவதால் நாம் அடையும் நன்மைகள் என்ன? கூட்டு பொறுப்போடு நாங்கள் செயற்படுகிற போது பல நன்மைகள் எங்களுக்கு கிடைக்குது. எப்படி? இப்போ நாங்கள் தனித்தனியாக இயங்குவதை கூட்டுவாக கூட்டாக இயங்குகிற போது எங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். ஒருவருக்கொருவர் உதவியாக செயற்படுவர் கூட்டு பொறுப்பு. ஒருவருக்கு தெரியாத விடயத்தை மற்றவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. அப்போ இப்படியெல்லாம் கண்ண நன்மைகள் இருக்கு கூட்டு பொறுப்பு செயல்படலாம். மகாபாரத தர்மர் எப்பண்பு காரணமாக போற்றப்படுகிறார் என்று மகாபாரதத்தில் வருகிற தர்மர் சகிப்புத்தன்மைக்கு பொறுமை, அவர் எல்லாத்துக்கும் பொறுமை காப்பார். தங்களுடைய தம்பிமாரை எல்லாம் தம்பிமாரெல்லாம் சிறந்த வீரர்களாக இருந்த போதும் அவர்களை எல்லாம் பொறுமையோடு அவர்களை பொறுக்குமாறு வேண்டி அவர்களை கட்டுப்படுத்தி வைத்திருக்கின்ற தன்மை அவரிடம் இருந்தது. அதனால் தான் அவர் இறுதியிலே வெற்றி பெறக்கூடியதாக இருந்தது. ஆகவே பொறுமை என்பது மிக முக்கியம். சகிப்புத்தன்மை. துரியோதனை எவ்வளவு துன்பங்களை எல்லாம் செய்கிற போதும் சகிப்புத்தன்மையோடு வாழ்ந்தவர். அப்போ அப்படியான தன்மை எவ்வாறு வளர்த்து கொள்ளலாம் சகிப்புத்தன்மை என்றால், நாங்கள் எங்களிடம் இருக்கின்ற கோபம், குரோதம், இப்படியான பொறாமை இவைகளை எல்லாம் நீக்கின சகிப்புத்தன்மை தானாகவே வரும். அது மட்டுமல்ல, அன்பு உள்ளவர்களாக நாங்கள் மாற வேண்டும். அன்பு நெறி உள்ளவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அப்படி அன்பு நெறி உள்ளவர்களை வளர்த்து கொண்டால் எங்களது சகிப்புத்தன்மை இன்னும் எங்களுக்கு மேலோங்கும் என்ற கருத்தை இங்கே இந்த பாடத்திலே இருந்து நாங்கள் பெறக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் இதை சகுப்ப குழு செயல்பாடாக செய்து பார்க்கலாம். சமூக நல்லிணக்கம், கூட்டு பொறுப்பு, சகிப்புத்தன்மை முதலான விழுமியங்களும் அவற்றை வலியுறுத்தும் கதைகளை குழுக்களாக இணைந்து எழுதுங்கள் என்று. இப்படி சமூக நல்லிணக்கம், கூட்டு பொறுப்பு, சகிப்புத்தன்மை என்ற விழுமியம், இதெல்லாம் விழுமிய கருத்துக்கள். இப்படியான விழுமியங்களை நாங்கள் பேண வேண்டும். அப்போ இதை நீங்கள் குழுக்களாக வகுப்பறையில் செய்து பார்க்கலாம். இவ்வாறு நீங்கள் இவற்றை செய்து கொண்டு வந்தால் நல்ல முறையிலே நல்ல மாணாக்களாக நீங்கள் வாழ்வதற்கு வழி சமைக்கும். ஒழுக்கம் விழுப்பம் தரும் என்றதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒழுக்கம் என்பது எங்களுக்கு மாணவருக்கு வேண்டிய ஒரு சிறப்பான ஒன்று. மாணவ சமுதாயத்திற்கு வழி நடத்தக்கூடியது ஒழுக்கமுள்ள மாணவ சமுதாயம் பெற வேண்டும் என்பதுதான். அந்த வகையிலே அந்த ஒழுக்கத்தை நாங்கள் பேண வேண்டும், ஒழுக்கமுள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதற்குத்தான் இந்த பாடம் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே நீங்கள் என்னென்ன பண்புகளை நீங்கள் கொண்டு கொள் வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டும் என்று இங்கே கூறப்படுகின்றது. அதாவது முக்கியமாக இங்கே சகிப்புத்தன்மையை சொல்லுகிறார்கள். சகிப்புத்தன்மை என்பது உங்கள் மத்தியிலே மிக மிக அவசியமான ஒன்று. அதாவது பொறுமையோடு நீங்கள் இதையும் காக்க வேண்டும். அதாவது பொறுமையோடு இருந்தால் அது பொறுமை இந்த காலத்துக்கு உங்களுக்கு வெற்றியை தரும். அதற்குத்தான் இங்கே எங்களுடைய தர்மருடைய கருத்து உங்களுக்கு சொல்லப்படுகின்றது. அப்போ தர்மர் எப்படி பொறுமை காத்தார் என்றது நாங்கள் மகாபாரதத்தில் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அவர் எவ்வாறு தம்பிமார்களை எல்லாம் அடக்கி வைத்து அந்த வெற்றியை பெற்றார் என்பது நாங்கள் மகாபாரதத்தின் ஊடாக அறியக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அந்த பொறுமை என்பது மிக முக்கியம். பொறுமையும் பொறுமை இருக்குமா இருந்தால் சகிப்புத்தன்மை தன்பாலில் வரும். ஆகவே இவற்றை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். எங்களிடம் இருக்கின்ற அந்த கோபம், குரோதம், இப்படியான தீய குணங்களை எல்லாவற்றையும் என்ன பொறாமை, பொறாமை என்பதே இருக்கக்கூடாது. அவைகளையெல்லாம் விட எங்கள் சகிப்புத்தன்மை தானாகவே வரும் என்று சொல்லப்படுகிறது. அதனை நாங்கள் வாழ்க்கையிலே கடைப்பிடிக்க வேண்டும். மாணவர்களாகிய நீங்கள் உங்களுடைய இந்த மாணவ பிராயத்திலேயே இவ்வாறான கூட்டு பொறுப்போடையும் என்ன மக்களுக்கு வேண்டியவற்றை செய்கின்ற ஒரு செயற்பாட்டிலே நீங்கள் எல்லாரும் கூட்டு பொறுப்போடு சிறு வயதிலேயே கூட்டு பொறுப்பை நீங்கள் விளங்கி கொண்டு நடப்பீர்களாக இருந்தால் வளர்ந்தவர்களாக வருகிற போது உங்களுக்கு அது எங்களுக்கு உதவி செய்யும். ஆகவே இந்த வகையிலே பாடத்தை இதோடு நாங்கள் நிறைவு செய்வோம். நன்றி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.